அனைவருக்கும் வணக்கம். anura kumara dissanayake அவர்கள் ஊழல்வாதிகளை பிடிக்கிறேன், கள்வர்களை பிடிக்க போகிறேன், இந்த மக்களை ஏமாற்றக்கூடிய ஏமாற்றுதாரிகளை நான் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரங்கள் செய்து கொண்டு மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று இப்போ ஜனாதிபதியாக இருக்கிறாரு. அவர் அதை செய்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏற்கனவே இவர் நிறைய மேடை பேச்சுக்களில் வந்து சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னால், நான் வந்தேன்னு சொன்னால் இந்த முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு என்ன செய்ய மாட்டேன், நான் பாதுகாப்பு வழங்க மாட்டேன், அவர்களுக்கு சம்பளத்தை குறைச்சி விடுவேன், அதே மாதிரி இந்த பென்ஷன் வெட்டப்பட போகுது, அதே மாதிரி முன்னால் உள்ள பிரபுக்களுக்கு இந்த பங்களாக்கள் கொடுக்க போ கொடுத்துருந்தாங்க, அந்த பங்களாக்கள்லாம் பறிபற்றும், அவங்களுக்கெல்லாம் ஒரு வாகனத்தை தவிர வேறு விதமான வாகனம் கொடுக்கப்பட மாட்டாது, பாதுகாப்பு கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி பலவிதமான விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விசேடமாக இந்த ஊழல்வாதிகள், மக்களை ஏமாற்றக்கூடியவங்க, நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடியவங்க, இந்த பொய் கூறுபவர்கள் எல்லாரையுமே வந்து நாங்கள் பிடிக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் மக்களுக்கு வாக்கு வாக்கு கேட்கறதுக்காக போயிருந்தாங்க. இந்த அடிப்படையில் மற்ற ஜனாதிபதிமார்களை விட anura kumara dissanayake அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தார். நிறைய விடயங்கள் வித்தியாசமாக இருந்தார். விசேஷமாக சொல்ல போனால் இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரி அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுக்கள், அதே போன்று அவருடைய உடை பாவனைகள் எல்லா விஷயமும் மாறி இருந்துச்சு. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் ஆரம்ப காலத்தில் anura kumara dissanayake அவர்களுக்கு இப்படி ஒரு பாயிண்ட் ஒன்று இருந்துச்சு. இப்படி மீசையை வச்சு இப்படி கீழே மட்டும் தாடி வச்சிருந்தார். ஆனால் நிறைய பேருக்கு தெரியும், இந்த தாடியை லைட்டாக ஷேவ் பண்ணிட்டு கொஞ்சம் போல் முடி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு தெரியும். அது ஒரு அழகு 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 தான். அதை மாதிரி இந்த தேர்தலில் வந்து என்ன செஞ்சார், அந்த மாதிரி மாறி இருந்தார். இப்போ நான் தாடி வச்சிருக்கிறேன் இந்த மாதிரி, இது பெரியமாருக்கெல்லாம் பிடிக்கும், என்ன மாதிரி அழகான பையனுங்களுக்கெல்லாம் பிடிக்கும், அதனால் வந்து இப்படி அதை வெட்டியிருந்தார். அதுபோல் அவரை நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இந்த ரெண்டு பாக்கெட் ஷர்ட் வந்த அந்த ரெண்டு பாக்கெட் வந்த ஷர்ட் எடுத்து ஷர்ட்டை இன் பண்ணி இந்த மாதிரி இந்த மடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு நாலு தரம் மடித்து விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு கேஷுவலான ஒரு காட்டன் ட்ரௌசர் போட்டு ஷூவெல்லாம் மடித்து அப்படி வரப்போக்குள்ள ஒரு ஒரு கெத்தாக இருக்கும். அந்த கெத்தை கொண்டு வந்திருந்தார். இந்த முறை ஜனாதிபதி ஆகணத்துக்கு பின்னால் anura kumara dissanayake அவர்கள் நிறைய கடைகளில் வந்து anura kumara dissanayake அவர்களை போல ஷர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கடையில் போய் தேடி இருந்தாங்க. அதில் நிறைய இடங்களில் ஷர்ட் கூட ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இருந்துச்சு. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் நிறைய பேர் இந்த அவரை மாதிரியே தாடி வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் எனக்கிட்டையும் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் anura kumara dissanayake அவர்களுடைய தம்பியை போல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் சந்தோஷம் தான் ஜனாதிபதி அவர்களுடைய தம்பி மாதிரி இருக்குன்னு சொன்னதுக்கு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இப்போ ஜனாதிபதி சொன்ன எல்லாத்தையுமே செய்துட்டாரா அப்படின்னு கேட்டால் ஒரு சில விஷயங்கள் செய்திருக்கிறாரு. ஆனால் ஒரு விஷயத்தை செய்யாமல் கண்காணிக்காமல் இருக்கிறது என்ன அப்படின்ற ஒரு குழப்பம் எனக்குள்ள இருக்குது. உதாரணமாக இந்த அமைச்சர்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடுகளை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, அது கொடுக்குறல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது முக்கியமான தேவைகளுக்காக வேண்டி பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார், நடந்திருக்குது. அதே போன்று முன்னாள் ஜனாதிபதிமார் அவர்களுக்குடைய இந்த பாதுகாப்பெல்லாம் குறைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, குறைச்சிருக்கிறாரு, நடந்திருக்குது.
அதே போன்று பார்த்தீங்களாக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதே போன்று முன்னாள் பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்தன, அதே போன்று பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ், இவங்க எல்லாரையும் வந்துட்டு இப்போ குற்றவியல் திணைக்களத்தால் விசாரணைக்கு கொண்டு போகிறாங்க. எதுக்கு விசாரணை கொண்டு போகிறாங்க தெரியுமா? தரமற்ற, மக்களுக்கு பிரயோசனம் கொடுக்காத மருந்துகளை, மோசடியான மருந்துகளை கொண்டு வந்த காரணத்துக்காக வேண்டி என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் அவங்கள விசாரணைக்கு கொண்டு போக போகிறாங்க. இப்படி கொண்டு போனதுக்கு பிறகு இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தா, குற்றவியல் திணைக்களத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். போயிட்டு என்ன தெரியுமா சொல்ல போகிறாங்க? கெஹலியை இப்படி செய்வார்னு எங்களுக்கு தெரியாது, இப்படி செய்வார்னு சொல்லியிருந்தா நாங்கள் கொடுத்துருக்கவே மாட்டோம், அவர் எங்களை ஏமாத்திட்டாரு, அவர் இப்படி செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், தினேஷ் குணவர்தன் அவர்கள், டிரான் அலஸ் அவர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு பிரயோசனமும் இல்லை, குற்றவியல் திணைக்களத்தை கொண்டு போய் ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆனால் கடுமையாக இந்த சாதாரணமான ஒரு ஏழை குடும்பத்தில் ஒரு பிறந்தவன், ஒரு ஒரு வில்லேஜில் ஒரு ஒரு கிராமத்தில் பிறந்த ஒருத்தன் இப்படியான த தவறுகளை செய்தால் அவனுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் கொடுத்து எப்படி எப்படியெல்லாம் உண்மையை வர வைக்கணுமோ அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஆனால் முன்னாள் ஜனாதிபதிமார், முன்னாள் பிரதமர்மார், முன்னாள் பாதுகாப்பு பொது பாதுகாப்பு அமைச்சு இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எப்படி தெரியுமா கேட்பாங்க, நீங்கள் இப்படி செய்தீங்களா என்று கேட்டால், எனக்கு தெரியாது, இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்த்துருந்தா இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கொடுத்துருக்கவே மாட்டோம், அவர் ஏமாத்திட்டாரு, அதனால கெஹலியாவுக்கு பிடிச்சி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் சொல்லுவார், எனக்கும் தெரியாது மருந்து கொண்டு வரும் வரைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யாரை கொண்டு வந்த, யாரோ ஒரு புரோக்கர் கொண்டு வந்தான், அவனுக்கு யார் கொடுத்த, அது யாரோ கொடுத்ததான் தெரியாது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுருவாங்க. அதனால ஒரு பிரயோசனமும் இல்லை. சரி, அது எவ்வாறாக இருந்தாலும் இந்த நடவடிக்கைகள் நடக்குன்னு வச்சுக்கொள்ளுமே. இப்போ விசேடமான ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? சபாநாயகர் அசோக ரன்வல இவர்கள் சவேடா பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றதாகவும் அந்த பட்டம் வந்துட்டு எனது கலாநிதி பட்டம் அப்படின்ற மாதிரியும் இவர் தேர்தல் பிரச்சாரங்களின் போது சொல்லப்பட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ பாராளுமன்ற வெப்சைட்லையும் அது அப்லோட் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தில் அது சம்பந்தமான ஒரு விவாதம் ஒன்று வந்த சந்தர்ப்பத்தில் அந்த பேரை அகற்றி இருக்கிறாங்க. ஆகவே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு சகோதரர், ஒரு உறுப்பினர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் அசோக ரன்வல அவர்கள். இந்த அசோக ரன்வல அவர்கள் இப்போ எனக்கு பட்டம் இருக்குது, நான் ஒரு கலாநிதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி இருந்தால், ரைட்டா? உண்மையை சொன்னா நிரூபிக்கணும். இப்போ உண்மையை சொன்னா நிரூபிக்கணும். அப்படி உண்மையை சொ உண்மை சொல்ல இயலாது அப்படின்னு சொன்னா, பொய்ன்னு சொன்னா நிச்சயமாக இவங்க பொய் சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க, இவர் ஒரு ஊழல் செய்திருக்கிறார். எனவே இந்த ஊழலுக்கு எதிராக anura kumara dissanayake அவர்கள் நடவடிக்கை எடுத்தாகணும். என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்காவிலே பிரதானமான மூன்று பிரதானமானவர்களில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியவர் தான் சபாநாயகர். முதலாவது இருக்கிற யாரு? ஜனாதிபதி. ரெண்டாவது இருக்கிறது யாரு? பிரதமர் இருக்கிறாங்க. மூன்றாவது யார் இருக்கிறாங்க? சபாநாயகர். அதுக்கு பிறகு உயர் நீதிபதி இருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய இவர் பொய் சொல்லி வந்திருந்தால், மக்களை ஏமாற்றி வந்திருந்தால் இவர் ஒரு ஏமாற்றுக்காரர், இவர் ஒரு ஊழல்வாதி. எனவே இந்த ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாகணும். அவர் உடனடியாக என்ன செய்யணும்? இந்த பார்லமெண்டத்தை விட்டு கலைஞ்சு போகணும். ஏன்னு சொன்னால் இது சபாநாயகர் என்ற பேருக்கு மட்டும் இல்லை, முழு பார்லமெண்டத்துக்கும் வரக்கூடிய ஒரு சவால் இது.
ஒரு பாராளுமன்றத்துக்கு மந்திரி எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பை நிப்பாட்டணுமாக இருந்தால் நிச்சயமாக இவர் ராஜினாமா பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இவர் கொடுத்திருக்கக்கூடிய மந்திரி மந்திரி பதவி, அமைச்சு பதவியையும் என்ன செய்யணும், இவரிடந்து கலட்டி விட வேணும். இப்படி கலட்டி விட்டு அவரை அந்த இடத்திலிருந்து நீக்கி விட வேண்டும். இது இந்த தண்டனையை அவர் கொடுத்தே ஆகணும். anura kumara dissanayake அவர் கட்டாயமாக கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் anura kumara dissanayake அவர்களும் சுயநலமாக நடந்து கொள்கிறார்கள் அர்த்தம். ரைட்டா? அப்படி இல்லைன்னு சொன்னால் எனக்கு பட்டம் இருக்கப்பா இந்தா இருக்கு அப்படின்னு சொல்லி சாட்சியை கொண்டு வந்து முன் வைக்கணும். இது வைக்கலன்னு சொன்னால் மக்களுக்கு செய்கின்ற துரோகம், துரோகம், துரோகம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க anura kumara dissanayake அவர்கள்ட்ட காசை வாங்கிட்டா நீ கதைக்கிற, அவருக்கு சப்போர்ட்டாக கதைக்கிறேன்னு சொல்லி. இப்போ நான் அவருக்கு சப்போர்ட்டாக கதைக்கல, மக்கள்கிட்ட பக்கம் நின்று கதைக்கிறேன்றது இப்போ உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த தலை தலை இருக்குது, அதை யோசிக்க தெரியாது. யோசிக்க தெரியாதனால நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நலவு நடந்தால் அந்த நலவை வரவேற்கணும். வரவேற்கல அப்படின்னு சொன்னால் அவன் மனுஷனே இல்லை. ஜனாதிபதியுடைய கொள்கைகள் வரவேற்க தக்கதாக இருந்துச்சு, நான் வரவேற்றேன். அது என்னுடைய இது பொதுவான இடத்துல இருந்து தான். அவர் எனக்கு எதுவும் தரவும் இல்லை, அவரோட பக்கம் நான் சாஞ்சு போயிட்டு என்ன கிடைக்க போகுது எனக்கு, ஒன்றுமே இல்லை. எப்படியா பார்த்தா எப்படி பார்த்தாலும் இந்த நாடு நல்லா இருக்கணும். நாடு நல்லா இருந்தால் நாம் அதில் நல்லா இருக்கலாம், அதுக்கு நல்ல தலைவர் வேண்டும். அதே போன்று மக்களுக்கு ஒரு நல்ல சுபீட்சமான ஒரு வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்திருந்தேன். ஆகவே இப்போ பார்த்தோமாக இருந்தால் anura kumara dissanayake அவர்கள் இது சம்பந்தமாக கதைக்கிறாரும் இல்லை. அதனால் இவருக்கு இவர் இந்த பொய் ஏற்கனவே தெரிஞ்சிருக்குதா, அப்படி இல்லைன்னு சொன்னால் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும், எங்கட கட்சி சார்பாக இவர் வேலை செஞ்சார்ன்றதுக்கான சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி சுயநலமாக இருக்கிறாரான்றே தெரியாது. எனவே ஜனாதிபதி அவர்களே, உங்கள் மீது மதிப்பு இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் தவறு செய்தால் எங்களை நீங்கள் விமர்சனம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. நானும் சொல்லியிருக்கிறேன், யார் தவறு செய்தாலும் நான் விமர்சனம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே போன்று நிறைய பேருடைய தவறுகளை நான் சுட்டி காட்டியிருக்கிறேன். எனவே ஜனாதிபதி அவர்களே, உங்களிடமும் சிறிய தவறு போன்று தான் தெரிகிறது. நீங்கள் கதைக்கணும். திருடர்களை பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபைல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஃபைல் அப்படியே இருக்குது மேசையில். அதுக்கு பிறகு அரிசி மூட்டையும் அதுக்கு மேலே ஏறி இருக்குது. அரிசி மூட்டைக்கு மேலே தேங்காய் ஏறி இருக்குது. இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதுக்கு மேலே விவசாயிகள் விவசாயிகள் மண் நிறைஞ்ச பிரச்சனை, இந்த வயல்களுக்குள்ள மண் நிறைந்த பிரச்சனை இருக்குது. இவ்வளவு பிரச்சனையும் வச்சுக்கிட்டு மற்ற மற்ற விஷயங்கள் நடக்குது, நடக்காம இல்லை, நான் உங்களை குறை சொல்லல, அந்த நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த அசோக ரன்வல் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சவாலுக்கு நீங்கள் கட்டாயமாக பதில் அளிச்சே ஆகணும் ஜனாதிபதி அவர்களே. கட்டாயமாக அதுக்குரிய விஷயத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய சார் இருக்காரு, அர்ஜுனா சார், அவரை எதிர்வரும் பதினாறாம் தேதி யாழ்ப்பாண போலீஸுக்கு வந்து சமூகம் அளிக்குமாறு போலீஸ் வந்துட்டு அவருக்கு வர சொல்லி ஒரு கட்டளை ஒன்று இருக்கிறாங்க. எனவே ஆரம்ப காலத்தில் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், இந்த ஊழல் நிறைந்த பாராளுமன்றத்தை நாங்கள் அகற்றுவதற்காக நாங்கள் புதிய ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய பேர் வாக்கு கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஒன்பதாம் ஆண்டு ஆகும்போது எப்படி தெரியுமா பாராளுமன்றம் கேட்கப்படும்? அர்ஜுனா அவர்கள் இல்லாத ஒரு பாராளுமன்றத்தை உருவாக்க உங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு அழியுங்கள் கத்துற மாதிரி வரும் போல இருக்குது.
அர்ஜுனோட செயல்களை பார்க்கல அப்படி தான் இருக்குது. எனவே டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களே, ஆரம்பத்தில் உங்கள் மீது ஒரு மதிப்பு இருந்துச்சு. பிறகு நீங்கள் பப்ளிசிட்டி ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் போகிற மாதிரி விளங்கிச்சு. உங்களை சந்திக்கிறதுக்கு நான் பேராதனைக்கு வார சந்தர்ப்பத்தில் நீங்கள் மன்னாருக்கு போயிட்டீங்க. அதுக்கு பிறகு அங்கே போய் பார்த்தா இனி பிறகு உங்களை சந்திக்கவே கூடாது அப்படின்ற முடிவு எடுத்துட்டேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் ஓடி திரியிறீங்க, ரெக்கார்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஹீரோ அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. எனவே மக்களே, ஒரு ஒரு ரெக்கார்டிங் சம்மந்தமாக கதைச்சிருந்தாங்க ஏற்கனவே அர்ஜுன் அவர்களுடைய. அதாவது அவர் ரெக்கார்ட் பண்ணுறது ஒரு கெட்ட விஷயம்தான், ஆனால் இப்போ தான் தெரியும் அதனுடைய மகிமை அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் சொல்லியிருந்தார். சரியா, பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு யூடியூபர் சொல்லியிருந்தார். ஏன் பப்ளிக்காக நம்ம சொல்லுமே, நம்முடைய கருத்து சொந்த உரிமை தானே, தமிழ் அடியேன்னு சொல்லியிருந்தார். அவர் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், ரெக்கார்ட் பண்ணுறது எப்படி எப்படின்னு தெரியாது, அந்த நம்ம சாதாரணமாக தான் நினச்சி கொண்டிருந்தோம், இப்போ தான் அதனுடைய நலவுகள்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அவர் சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், அங்கே நல்ல விஷயத்தான் கதைக்க போயிருந்தார். அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த குறைபாடு ஒன்று இருக்குது, அது சம்மந்தமாக தான் கேட்க போனார். என்னுடைய விஷயம் என்ன தெரியுமா, நான் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர்னு வச்சுக்கொள்ளுங்களேன், நான் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர், டிரெக்டாக எல்லா இடத்துக்கும் போக முடியாது என்னால். நான் போகலாம், எப்படி தெரியுமா, அதுக்குரிய அதிகாரிகள் கொண்டு போய் இப்போ போலீஸை கொண்டு போகலாம். அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால், குற்றம் செய்திருந்தால் போலீஸை கூட்டிகிட்டு போய் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது பிடிங்க அப்படின்னு சொல்லி அவர் க கட்டளையிட்டு என்ன செய்யலாம், அதை செய்யலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை, அதை செஞ்சிருக்கலாம். அப்படி செய்யலை. அப்படி இல்லைன்னு சொன்னால் இவர் பார்லமெண்டத்திலே சம்மந்தமாக கதைச்சிருக்கலாம், இங்கே சம்பளம் கொடுக்காம இருக்காங்க, இப்படி பிரச்சனை இருக்குது, பிள்ளைகளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்லமெண்டத்தில் கதைச்சிருக்கலாம், கதைச்சு அதுக்குரிய தீர்மானத்தை எடுத்திருக்கலாம். அதுக்குத்தானே பார்லமெண்டம் ஒன்று இருக்கிறது. இவர் தனியாக ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போவாருன்னு சொன்னால் இவர் அது என்னன்றது எனக்கு எனக்கிட்ட அது புரியல, அந்த லாஜிக் எனக்கு புரியல. ஆனால் இருந்தாலும் இந்த ரெக்கார்ட் பண்ணுற விஷயம் நல்லதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எனக்கு எப்படி தெரியுமா செய்யலும், அண்ணே நான் நல்லவனே, என்னை நீங்கள் இப்படி செய்கிறீங்களே என்னன்னு ரெக்கார்ட் பண்ணுறேன். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் முடிஞ்சு ஸ்டாப் பண்ணி பாக்கெட்டை போட்டு, என்னடா நீ ஆ இப்படி நடந்து கொள்கிற, நான் நல்லவனு தெரியாதா உனக்கு, சார்னு கூப்பிடு, கொன்றுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இப்போ நான் காய்ச்சி ரெக்கார்டில் இருக்கா? இல்லை. ஆனால் அவர் என்ன சார்னு கூப்பிடு, because I am member of parliament அப்படின்னு சொன்ன ரெக்கார்ட் அங்கே பின்னுக்கு இருந்தவர் கதிரைக்குள்ளால வீடியோ எடுத்து வச்சிருக்கிறார். அதை ஒருத்தருமே நீங்கள் பார்க்கல, சரியா? அதைத்தான் நியூஸில் போட்டிருக்கிறாங்க, அதைத்தான் நானும் சொன்னேன், உண்மையை தான் சாமி சொல்கிறேன். நீங்கள் புரியாதவங்க இருந்தீங்கன்னா போங்க, சரியா? புரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.